Welcome to Sk construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி AAC block வந்து எப்படி கட்டுறது, அதுக்கு என்னென்ன மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணுறது, அதுக்கு எப்படி பேஸ்ட் அப்ளை பண்ணுறது, முதல் லைன் வந்து எப்படி நம்ம வந்து லைன் வந்து ஃபஸ்ட்டு வரி வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமான தகவலாக இருக்கும். நம்ம AAC block வந்து நம்ம இன்ன வரைக்கும் வீடியோவில் போட்டதில்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம எந்த ஒரு ஒர்க் பண்ணாலும் ஃபஸ்ட்டு வந்து சைட்டு க்ளீனாக இருக்கணும். நம்ம அந்த பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிளாக் வைக்கிற இடத்துல சைட் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ அது எப்படி க்ளீன் பண்ணுறதுனா, இந்த மாதிரி நம்ம தண்ணி விட்டு நல்லா ஃபோர்ஸாக அடித்தோம் அப்படின்னா இருக்கிற டஸ்ட் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். ஏன்னா நம்ம அடுத்த அடியில் வந்து நம்ம கலவா வந்து பேக் பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து ஆல்ரெடி நம்ம பீம் போட்டதுனால அது மேலே வந்து கலவா சிந்தி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த கலவெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து சுற்றி ஒளி வச்சு நல்லா எங்கேயாவது கலவெல்லாம் எதோ பிடிச்சிருச்சுன்னா கூட அதில் அடித்து எடுத்துடலாம். இந்தமாதிரி நம்ம தண்ணி ஃபோர்ஸாக அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பிசுறு எல்லாமே வந்து தட்டி வெளியே வந்துடும். எந்த ஒரு ஒர்க் பண்ணாலும் நம்ம வந்து சைட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ப்ரொசீஜர் பண்ணுறது வந்து நல்லது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி விட்டு நமக்கு எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து AAC block பண்ண போகிறோமோ அந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விட்டு ஃபுல்லாக அடிச்சிடணும். ஸோ இந்த AAC block பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வெயிட்லெஸ் கல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெயிட்லெஸ் கல் வந்து பார்த்திங்கன்னா 2 அடி 6 இன்ச்சு 8 இன்ச்சு இதான் நம்மளுடைய சைஸு. ஸோ அது எப்படி நம்ம வந்து இங்கே அப்ளை பண்ண போகிறோம், அது எப்படி கட்டுறது, என்ன எந்த மாதிரி ப்ரொசீஜரு, அதுக்கு பேஸ்ட் எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க, ஸோ அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கல்லை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியில் ஊற வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கல் வந்து மிதக்கும். இது வந்து ஒரு வெயிட்லெஸ் கல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ரெனஹான் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த AAC block வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சாலும் தண்ணி வந்து அவ்வளோக்கு அப்சர்வ் பண்ணாது. ஸோ தண்ணி வந்து உள்ளே இழுக்காத தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணாதனால பண்ணாது. அது மாதிரி வெயிட்டு இல்லாததுனால தான் அது தண்ணியில் போட்டால் மிதக்குது. ஸோ இப்போ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 2 அடி பார்த்திங்கன்னா தெரியும் நமக்கு வந்து நீளம் வந்து பார்த்திங்கன்னா 2 அடி, வித்து வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு,
ஓகே,
8 இன்ச்சு அந்த மாதிரி வந்து நம்ம கல்லோட சைஸு. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 2 அடி இருக்கும், 8 இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்டு. அந்த 6 இன்ச்சு 4 இன்ச்சுங்கிறது மட்டும் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து மாறும்.
அடுத்தலாம்.
6 இன்ச்சு கல் இருக்குது, 4 இன்ச்சு கல் இருக்குது, 8 இன்ச்சு கல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த சைஸ் மட்டும் நமக்கு வந்து மாறும் மொழியே மற்றபடி ஆகாது. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் அப்ளை பண்ணுறோம். நம்ம என்ன ரெனகானுக்கு என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறோமோ அந்த பாண்டிங் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம காலத்தை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும். காலத்தில் அப்ளை பண்ணும்போது அதனுடைய பிளாக் நம்ம வந்து அந்த நம்ம காலத்தில் உட்காரும் போது அது பேஸ்ட் மூலிமா வந்து நல்லா க்ரிப் கிடச்சிரும், நல்லா வந்து செட் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் வந்து என்ன பண்ணுறோன்னா கீழே நம்ம வந்து நம்ம கலவை போட்டு தான் நம்ம வந்து ஃபஸ்ட் லைன் வைக்கும் போது கலவையை போட்டு தான் நம்ம வந்து வைப்போம். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு காலம் டு காலம் வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு பிளாக் வச்சிடறோம். ஸோ இந்த கார்னர் ஒரு பிளாக்கு, அந்த கார்னர் ஒரு பிளாக்கு. ஸோ வச்சுட்டு நம்ம வந்து வாட்டர் லெவல் செக் பண்ணிக்கிறோம். ஸோ கீழே கலவை போட்டுட்டு ஃபஸ்ட் லைன் வைக்கும்போது வாட்டர் லெவல் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த அடுத்த லெவல் வந்து கரெக்டாக நமக்கு லெவல் கிடச்சிரும். ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ். நம்ம இந்த வாட்டர் லெவல் செக் பண்ணுறது, ஒரு கல்லுக்கு இன்னொரு கல்லுக்கு எப்படி நம்ம கேப் வருது, அந்த கேப்புக்கு எப்படி பேஸ்ட் அப்ளை பண்ணுறோம், ஸோ அப்படிங்கிறது இது நுணுக்கமாக வந்து தெரிய வேண்டியது.
விடுங்க, கைடுங்க. இன்னும் கொஞ்சம் இங்கே தான் இருக்குது. இறக்குங்க லைட்டாக.
ஸோ இந்த லெவல் செக் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா இந்த கல் என்ன லெவல் இருக்கோ அதே கல் தான் அந்த லெவல் இருக்கணும்.
ஓகே லெவல்ண்ணா.
ஸோ அப்போ தான் வந்து மட்டம் வந்து சமமாக இருக்கும். இதுக்கு மேலே வைக்கிற ஒவ்வொரு கல்லும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து எம்எம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு 2 mm அந்த மாதிரி தான் நமக்கு வந்து பேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா லெவல் பார்த்தா தெரியும்.
ஓகே.
ஸோ அந்தமாரி அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஒரு ஃபஸ்ட்டு லைன் மட்டும் நம்ம வந்து லெவல் வந்து கரெக்டாக லெவல் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டம் பார்த்துட்டோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம பிளாக் வைக்கும்போது நமக்கு வந்து எளிமையாக இருக்கும். ஸோ நமக்கு எல்லா ஏரியாவிலையும் கார்னர் டு கார்னர், இப்போ இந்த காலத்தில் வைக்கிறாங்கன்னா அந்த கார்னர் நம்ம எங்கே ஃபஸ்ட் லெவல் எடுத்தோமோ அதே லெவலில் எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம பிளாக் பண்ண போகிறோன்னா எல்லா ஏரியாவிலுமே ஒரு நம்ம எங்கே ஸ்டார்டிங் பண்ணோமோ அதனுடைய லெவல் எடுத்து நம்ம எல்லாமே நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ஸ். நம்ம இங்கே ஒரு லெவல் எடுத்துகிட்டு இன்னொரு இடத்துல வேறு லெவல் எடுத்தோம்னா அதனுடைய லெவல் வந்து மாறிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இது நமக்கு ஃபஸ்ட்டு வந்து ரூஃப் நம்ம காங்கிரீட் போட்டாச்சு. ஸோ அந்த ரூஃப் காங்கிரீட் போட்டதுனால நமக்கு வந்து லெவலிங் கரெக்டாக இருந்தால் தான் sill level, lintel level, roof level வந்து எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பேஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். பேஸ் வந்து இந்த மாதிரி நம்ம லெவல் செக் பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லைன் வந்து நமக்கு எந்த ஒரு தவறும் வராமல் நம்ம பார்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்குது.
ஸோ நம்ம வாட்டர் லெவல் செக் பண்ணியாச்சு, கீழே கலவை கணம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூக்குண்டு வச்சு கீழே இருக்க பீமுக்கும் நம்ம கல் வைக்கிற ஆஷ் பண்ணுறதுக்கும் வந்து நம்ம செக் பண்ணணும். ஸோ அதுக்கு நமக்கு தூக்கு கரெக்டாக இருக்காங்கிறது நம்ம வந்து இந்த தூக்குண்டு வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா செக் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா இன்னர் டு இன்னர் அளவு நம்மளோட ரூமோட சைஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா தூக்கு பார்க்குறாங்க. ஸோ தூக்கு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கல்லுக்கு தூக்கு பார்க்கணும். ஏன்னா கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்குமான்னு நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா. இப்போ இந்த கல்லுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தூக்கு பார்க்கணும். ஸோ இது மிஷின் கட்டு தான். அப்படி மிஷின் கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே சைஸில் தான் கட் ஆகும். சில சமயம் வந்து நான் மெஷர்மெண்ட் பார்த்துருக்கேன், வேரியேஷன் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இன்னர் டு இன்னர் வந்து அந்த ரூமோட சைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து மெஷர் பண்ணணும். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறவங்களுக்கு நம்ம முன்கூட்டி AAC Block வந்து நம்ம வந்து பிளான் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஓகே, அதுக்கு தகுந்தாப்புல காலம் பீம் எல்லாமே நம்ம கொடுக்கணும்.
டேப் வச்சு டைட்டாக பிடிச்சிக்கோங்க.
நம்மளே வந்து நம்ம பிரிக் ஒர்க் பண்ண போகிறோம், பிரிக் ஒர்க் பண்ணுறேன்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏஏசி பிளான் பண்ணால் நிறைய மிஸ்டேக் வரும்.
இன்னும் இன்னும் விடுங்க.
அந்த மிஸ்டேக்லாம் எப்படி வருதுங்கிறது நான் வந்து அடுத்து உங்களுக்கு வீடியோவில் போடுறேன்.
இங்கே இருக்கு பாருங்க, இந்த கோடு 0க்கு 1க்கு சென்டரில் ஒரு கோடு இருக்கு பாருங்களா?
இதில் இப்போ வந்து இப்போ இன்னர் டு இன்னர் வந்து நம்ம வந்து அளவு வந்து செக் பண்ணி நம்ம எப்பவுமே ஒரு அடியிலேருந்து நம்ம இழுந்து நம்ம ஒரு அடியில தான் நம்ம வந்து செக் பண்ணுவோம். ஸோ அதுமாரி நமக்கு என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ என்ன இன்னொரு அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வால் வருது, வால் வந்து நம்ம சென்டரில் வந்து ஒரு பார்ட்டிஷன் வருது. இப்போ பாத்ரூம் வால் வந்து ஒரு சில்வர் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லெவல் எப்படி செக் பண்ணுறது? இப்போ டாய்லெட் வால் நம்ம பீம் போட்டிருப்போம். ஸோ அந்த மேலுக்கு பீம்லேருந்து கீழே நம்ம தூக்கு கொண்டு விட்டு அதுக்கு ஒரு 2 பாயிண்ட் மார்க் பண்ணி அதுக்கு நமக்கு லைன் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சில்வர் வந்து நம்ம வந்து பிளாக் வந்து ஜாயின் பண்ணணும். நான் நிறைய வீடியோவில் போடுறது என்னென்னா, எப்போ ஒரு ஒர்க் பண்ணாலும் இடையில ஒரு பார்ட்டிஷன் வால் வருது அப்படின்னா அது வந்து 2 வாலுக்கு இடையில வரும்போது அது பிணைப்பு உருவாக்குற மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து பிளாக் பண்ணணும். பிரிக் ஒர்க்காக இருந்தாலும் சரி, பிளாக் ஒர்க்காக இருந்தாலும் சரி, எந்த ஒர்க்காக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சில்வர்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அந்த 2 வால் வரத்தில் குறுக்கு ஒரு வால் வந்துச்சு அப்படின்னா அது வந்து இணைப்புக்காக நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ மேலேருந்து நம்ம கீழே வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், தூக்கு விட்டு போகணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 பாயிண்ட் எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் பக்கத்துலேயே இருந்து இன்னொரு பாயிண்ட் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 பாயிண்ட்டுக்கு நமக்கு வந்து கீழே பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் நூல் அடிச்சுட்டு பிளாக் வைக்கலாம். ஸோ அந்த தூக்குண்டு விடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டு வந்து ஆடாமல் இருக்கணும். ஆடிட்டே இருந்துச்சுன்னா அந்த பொசிஷன் வந்து மாறிடும். ஸோ அதனால் வந்து அந்த தூக்குண்டு வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக ஒரு நிமிஷம் அப்படி இருந்தீங்கன்னா அது வந்து ஆடாமல் இருக்கும். இல்லை அப்படி கையில் பிடிச்சி விட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே நின்றோம். ஸோ நின்னதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து இப்போ கீழே லைட்டாக இறக்கி டக்குன்னு ஒரு பாயிண்ட் வச்சிட்டோம் பார்த்தீங்கன்னா அந்த 2 பாயிண்ட் வந்து நம்ம வந்து அடிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ஒர்க் பண்ணும்போது வந்து நுணுக்கமாக கவனிக்கணும். இன்னொரு விஷயம் இது என்னென்ன முக்கியமான விஷயம் சொல்ல பார்த்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரேமடு ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃப்ரேமடு ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு வந்து பேஸ்மெண்ட்டும் காலம் ரைஸ் பண்ணியாச்சு, காலத்துக்கு ரூஃப் ரைஸ் பண்ணியாச்சு. ஸோ சில பேர் நம்ம என்ன பண்ணுவோம், பேஸ்மெண்ட் முடிச்சோடனே brick work, lintel, roof அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணுவோம், சப்போர்ட் கிடைக்கும். இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னால கீழே நான் சரி பண்ணால் தான் அந்த தவறுகள் வராமல் நம்ம தடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் வந்து முக்கியமாக நம்ம வந்து இதில் என்ன சொல்ல வரங்கிறது நம்ம வந்து கவனிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து அந்த 2 பாயிண்ட் வச்சதுக்கப்புறம் நூல் அடிச்சிட்டாங்க. அதில் நமக்கு நூல் அடிச்சுட்டு நமக்கு இது வந்து 4 இன்ச்சு வால், நம்ம 2 அடி 6 இன்ச்சு சொன்னோம் இல்லைங்களா, இது வந்து 4 இன்ச்சு, 4 இன்ச்சு 8 இன்ச்சு. ஸோ இதுதான் நமக்கு வந்து சைஸு. இது நமக்கு பாத்ரூம் வர ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு வச்சுட்டோம். ஸோ அவுட்ரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 6 இன்ச்சு பிளாக் வச்சுருக்கிறோம்.
ஒரு 2 இன்ச்சு கம்மியாக இருக்குது.
ஸோ நமக்கு வந்து பீம் வந்து முக்கால் கொடுத்துருப்போம்.
நேராக பிடிங்க. நீங்கள் இந்த போங்க, இந்த போங்க.
ஸோ இது வந்து 6 இன்ச்சு கல் தான். ஸோ அது மாதிரி இதில் என்னென்ன தவறுகள் வருது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு தனியாகவே அது ஒரு வீடியோவாக போட்டு வரேன். இப்போ நம்ம வந்து எப்படி வந்து ஆஷ் பண்ணுறாங்க.
நீங்கள்
ஸோ நம்ம பிரிக் ஒர்க்காக இருக்கட்டும், ஏசி பிளாக்காக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து டொயின் கட்டணும்.
பாக்கி கொடுத்துடாதீங்க. ஃபுல்லாக நீங்கள் இருந்து எனக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுங்க.
ஸோ அந்த ஸ்ட்ரைட் லைன் வரத்துக்காக காலம் டு காலம் வந்து நம்ம அந்த காலம் ஒட்டி கீழே நம்ம தூக்கு பார்த்துருப்போம்.
ஆமாம்.
ஸோ அந்த தூக்கு பார்த்துட்டு கீழே வந்து கலவைக்கான நம்ம யூஸ் பண்ணும்போது எப்போயுமே நம்ம நார்மலாக 1:5 யூஸ் பண்ணுவோம். நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1:3 அல்லது 1:4 அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் சிமெண்ட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் மேலே வைக்கும்போது நம்ம எல்லாமே பேஸ்ட் வந்து நம்ம அப்படி வந்து அப்ளை பண்ணுவோம்.
ம்
ஸோ அது எப்படி பேஸ்ட் அப்ளை பண்ணுறது, அது எப்படி ரெண்டு கல் ரெண்டு கல் ஜாயின் பண்ணும்போது அந்த பேஸ்ட் எப்படி வெளியே வருதுங்கிறது நம்ம வந்து கண்டினியூட்டி பார்த்தா நமக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நம்ம டொயின் கட்டிட்டோம் பார்த்திங்கன்னா லைன் வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போது ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் கேப் பார்த்திங்கன்னா ஒரு 2 mm தான் இருக்கும். ஸோ நமக்கு வந்து அந்த பேஸ்ட்டை ரெண்டு கல்லும் ஒட்டும் போது பேஸ்ட் என்ன பண்ணால் அது பேஸ்ட்டு பிதுங்கி வெளியே வரும்போது அது சைடில் வந்து அதை நம்ம அந்த ஹோல்ஸ் வந்து நம்ம பேக் பண்ணணும். இப்போ அவங்க பேக் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பேக் பண்ணணும். இதுக்கு வந்து ரொம்ப கேப் நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுற மாதிரி ரொம்ப கேப் விழக்கூடாது. இது வந்து அதிகமாக வந்து பேஸ்ட்டு வந்து அந்த கேப் விழக்கூடாது. இந்த பேஸ்ட்டோட திக்னஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 mm அவ்வளோதான் நமக்கு வந்து திக்னஸ் வரும். ஸோ இது வந்து ஒரு பாண்டிங், இது வந்து குயிக் செட்டிங் சொல்லுவாங்க. இந்த பாண்டிங், இந்த கெமிக்கல், இந்த ஒரு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைல்ஸ் பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். இந்தமாதிரி ரெனகாக்குன்னு இந்த பிளாக்கு பண்ணுறதுக்காக இதுக்குன்னு தனியாகவே வந்து நமக்கு வந்து பேஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்தமாரி அந்த பிளாக் வச்சதுக்கப்புறம் அந்த ரெண்டு பிளாக்குக்கு இடையில வந்து இந்தமாரி வந்துருக்கும். ஸோ அதை நம்ம என்ன பண்ணோம், பேஸ்ட் வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது இது வந்து குயிக் செட்டிங் ஆகிடும். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்தமாரி விஷயத்தை நம்ம வந்து மெயினாக கவனிக்க வேண்டியது. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து பிளாக் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நூல் கட்டும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள், கரெக்டாக அந்த லெவல் இருக்கும். அந்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து நம்ம இங்கே பார்க்கும்போது அந்த ஸ்ட்ரைட் லைன் வந்து கரெக்டாக அடிக்கணும். அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு லைன் நம்ம வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எதுவும் செவுரு வந்து உள்ளே வெளியே போகாமல் ஒரே ஸ்ட்ரைட் லைனாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா சில்வர் தெரியும், நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ரெண்டு வால் ஜாயிண்ட் வர இடத்துல குறுக்கு ஒரு வால் வருது அப்படின்னா அது வந்து அதோட பிணைப்பு வந்து இருக்கிறதுக்காக சில்வர் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ஒரு பிளாக்குக்கும் பாண்டிங் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலவை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே அடியில் வந்து நம்ம சிமெண்ட்டு பால் வந்து ஊற்றிடுவோம். ஏன்னா சிமெண்ட் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கலவை போடும்போது இன்னும் நமக்கு வந்து நல்ல ஒரு கிரிப்பு, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக கிடைக்கும். அப்போ வந்து அடிமட்டம் வந்து நல்லா வந்து செட்டிங் ஆயிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு சிமெண்ட் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கலவை வந்து அப்ளை பண்ணுறோம்.
இல்ல, எல்லாமே ஆஃபீஸில் தான் போயிட்டு போகிறாங்க. நீங்கள் வந்தால் போய் பாருங்க, எல்லாம் போயிட்டு.
ஸோ கலவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்னஸ் அதிகமாக போடக்கூடாது. நம்ம ஆல்ரெடி நம்ம லெவல் வாட்டர் லெவல் செக் பண்ணியிருப்போம். ஸோ அந்த லெவலுக்காக வந்து கலவை வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் நம்ம பண்ணால் போதும்.
ம்.
அதே மாதிரி கலவை நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நான் தேவையான அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அது
இது 1:3 அல்லது 1:4 அந்த ரேஷியோ வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறது வந்து வெறும் நல்லது.
ஆ.
அவங்க நூல் கட்டியிருப்பாங்க பாருங்கள்.
ம்.
ஸோ அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப தின்னாக தான், ஒரு 2 mm தான்.
ஆ சரி.
அதிலே பார்த்திங்கன்னா வலிச்சு எடுத்துருவாங்க. ஸோ இதுக்குன்னு ஒரு பட்டி பிளேடு மாதிரி இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த பட்டி பிளேடு வச்சு நம்ம வந்து வலிச்சு எடுத்துடலாம். இல்லை நம்ம கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வலிச்சு எடுத்துடலாம்.
நீ போடுறது பாருங்க, அப்போ போடுறது. ஆ சரி.
ஸோ இப்போ இந்த ரெண்டு கல் ஜாயின் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டு வந்து பிதுங்கும் போது அந்த எக்ஸ்ட்ரா வரது எல்லாமே சைடில் அப்படியே பேக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இப்படி பிதுங்குறாங்க, இப்போது அப்படியே ஒரு ரெண்டு கல் ஜாயின் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஸோ அப்படி ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி சுற்றி வச்சு தட்டி விடணும். ஸோ சுற்றி வச்சு தட்டும் போது நல்லா ஒரு டச்சப் ஆகும்போது அதனால் ஒட்டிக்கும் போயிட்டு. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. ஸோ நம்ம ஒரு ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் கலவை ஏதாவது வேஸ்ட்டு கலவை இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நம்ம கூட்டி எடுத்து க்ளீன் பண்ணணும். அப்பப்போ நம்ம சைட்டு க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப கச கசன்னு போட்டு வைக்காமல் சைட்டு க்ளீன் எப்போவுமே நம்ம வந்து ஒரு சைட்டு வந்து க்ளீனாக வச்சு நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போதுனா ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு எளிமையாக இருக்கும், ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கச கசன்னு போட்டு வச்சு வேலை செய்யாமல் இந்த மாதிரி நமக்கு வந்து சைட்டு க்ளீன் வச்சுட்டு வேலை செய்கிறது வந்து நல்லது.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில் லெவல் வரைக்கும் இப்போ நம்ம வந்து கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில் லெவல் வரைக்கும் நம்ம பிளாக் முடிச்சுட்டு, ஸோ இந்த மாதிரி ஸ்பாஞ்சு வச்சு அந்த ஈரத்துணி வச்சு நம்ம தொடச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எக்ஸ்ட்ரா இருக்க ப்ரொஜெக்ஷனாக இருக்கிற கலவெல்லாம் வந்து என்ன பண்ணும், உதிரி விழுந்துடும். ஸோ இதை நம்ம செட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம வந்து கரண்ட்டை வச்சு சுரண்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஈரப்பதத்திலே இருக்கும்போது, அது அந்த ஈரப்பதத்திலே இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம தொடச்சிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அது நல்லா க்ளீன் ஆயிரும், பார்க்குறதுக்கு ஒரு நீட்டாக இருக்கும். அதேமாரி வந்து நமக்கு அது நேர் ஜாயிண்ட் எதுவும் வராது. ஸோ நேர் ஜாயிண்ட் வராத அளவுக்கு ஒரு கல்லுக்கு ஒரு கல் சென்டராக வைக்கும்போது அதுக்கு நேர் ஜாயிண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ அந்த ஃபினிஷிங் வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ எங்கேயும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கலவை அதனுடைய பேஸ்ட்டு வந்து அதிகமாக இல்லை, அந்த என்ன எம்எம்மோ அந்த எம்எம் தான். ஸோ அதுமாதிரி சைடு பேக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா லெவல் பாருங்கள், ஒரே மட்டமாக இருக்கும் எல்லாமே பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்க் மெத்தடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.